ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது என்னோட மீடியா சம்மந்தமான அனுபவம் தான். நான் வந்து சின்ன வயசுலேயே மீடியாவில் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது என்னோட ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் பார்த்திங்கன்னா நான் ஒரு கிராமத்தில் பிறந்த பொண்ணு, எனக்கு பெருசாக வந்து எக்ஸ்போஷர் கிடையாது. அதனால வந்து ஒரு பயமும் இருந்தது. அதே டைமில் எங்கள் வீட்லேயும் வந்து மீடியா சம்மந்தமான வேலைன்னா கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் தான் இருந்தது. ரெண்டாயிரத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய காலேஜ் முடிச்சுட்டு நான் சென்னைக்கு வந்து வேலைக்கு வந்தேன். வேலைக்கு வரும்போது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க மீடியா சம்மந்தமான ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால அவங்க மூலமாக சன் டிவியில் வந்து ஒன் டு ஒன் ஃபிஃப்டீனில் வந்து ஒரு பல் மருத்துவர் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் ஆங்கரிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து எனக்கு ரெண்டு எபிசோடுக்கு மட்டும் கிடச்சிது. அதை நான் நல்லா பண்ணினேன். பட் அதுக்கப்புறமா நான் பெருசாக ஒன்றும் மீடியாவில் வந்து எதுவும் ட்ரை பண்ணல. ஏன்னா எனக்கே ஒரு பயம் இருந்தது, மீடியானா எப்படி இருக்கும், எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்ற பயம் இருந்ததுனால நான் பெருசாக ட்ரை பண்ணல. அப்புறம் எனக்கு ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் நான் பெருசாக மீடியா சைடு எதுவும் ட்ரை பண்ணலை. அட் the same time நான் வந்து ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய கம்பெனி, இங்கே இருந்த எம்என்சி கம்பெனி வந்து மும்பைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு. சரி, அப்போ ஒரு எட்டு மாதம் எனக்கு கேப் கிடச்சிது. அப்போ என்னோடய ஃப்ரெண்டுன்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க மூலமாக வந்து ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் வந்து ஒரு பத்து நாள் மட்டும் எனக்கு தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக ட்ரைனிங் எடுத்துக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். நான் அங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு ஒரு சின்ன தொலைக்காட்சியில் போயிட்டு ஒரு நாலு மாதமாக நான் வேலை பார்த்தேன். அங்கே வந்து நான் செய்தி வாசிப்பாளராக இருந்தேன். அங்கே வந்து எனக்கு சம்பளம் எல்லாம் கொடுக்கல. பட் என்னோட ஆசை என்னென்னா நான் எப்படியாவது வந்து ஒரு நல்ல ஒரு செய்தி வாசிப்பாளராக வரணும். அதனால நான் அந்த இடத்துல சம்பளமும் நான் எதிர்பார்க்கல. அப்புறம் அந்த நாலு மாதம் அனுபவத்தை வச்சுட்டு நான் ஒரு இன்னொரு மீடியமான ஒரு தொலைக்காட்சியில் போயிட்டு செய்தி வாசிப்பாளருக்கான ஆடிஷன் அட்டன் பண்ணி அதில் வந்து நான் செலக்ட் ஆனேன். அந்த செய்தி வாசிப்பாளர் போஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் ஒரு ஃப்ரீலான்ஸ் செய்தி வாசிப்பாளராக இருந்தேன். செய்தி வாசிப்பாளர் வேலையில் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நீங்கள் உங்களுக்கு சம்பளம்லாம் இருக்காது. ரெண்டாயிரத்தி பத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் நீங்கள் வேலை பார்த்தா கூட ஒரு அதிகபட்சமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய் வருமானன்றது எனக்கு ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து நான் மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வந்து ஒரு நல்ல போஸ்டிங்கில் ஒரு டீசெண்டான சம்பளத்தில் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அந்த வருமானம் வந்து என்னோட குடும்பத்துக்கும் கண்டிப்பாக தேவைப்பட்டதுனால எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறதுன்றது உண்மையாகவே ரொம்ப சிரமமான விஷயமா தான் இருந்தது. ஏன்னா எனக்கு அந்த டைமில் நான் யோசித்தது என்னென்னா, என் பசங்களை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும், அவங்கள நல்ல லெவலில் படிக்க வைக்கணும், அவங்களோட லைஃப் வந்து கண்டிப்பாக இன்னொரு பிரகாசமாக இருக்கணும். அதனால எனக்கு வந்து இந்த ரிஸ்க்கை வந்து எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து நான் வந்து நியூஸ் ரீடராக போகாமல் திரும்ப ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் எனக்கு வேலை கிடச்சிது. அங்கே போய் நான் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து என்னோட கரியர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அங்கே வந்து இப்போ ஒரு நல்ல வேலையில் இருக்கேன். ஆனால் இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் என்னால் வந்து மீடியாவுக்கு போகிறதுக்கான ரிஸ்கெல்லாம் எடுக்க முடியாத ஒரு காலகட்டமாக இருந்ததுனால நான் அதை எடுக்கலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ உள்ள நியூஸ் ரீடர்ஸாக இருக்கட்டும், இப்போ ஆங்கர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு டீசெண்டாக சம்பாதிக்கிறாங்க. அந்த டைமில் வந்து என்னால் என் குழந்தைங்களா, என் ஃபேமிலியாக, என்னோடய பேஷனாக அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்ற ஒரு முடிவை நான் எடுத்தேன். அது நல்ல முடிவு தான் இது வரைக்கும். அதனால என் ஃபேமிலி வந்து நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. அதனால தான் இதுதான் வந்து என்னோட மீடியா அனுபவம். மீடியாவில் வந்து செய்தி வாசிப்பாளராக கிடைச்ச அந்த அனுபவம் வந்து உண்மையாகவே ஒரு பெரிய அனுபவம் தான். ஏன்னா நான் லைவில் கூட செய்தி வாசிச்சிருக்கேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக தான் இருந்திருக்கு. இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன். அது வரைக்கும் பபாய்.